அனைவருக்கும் எழுபத்தி எட்டாவது இந்திய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒன்றிய அரசு சுதந்திர தினம் கொண்டாடி இருக்கு. அதில் என்ன பண்ணாங்கன்னா, அதாவது அவங்களுடைய பழகம் விட மாட்டாங்க, அவங்க செஞ்சு காமிப்பாங்க. எப்பவுமே அவங்க அந்த புத்தி போகாது. சிறப்பு உரையாற்றினார், ரைட்டு. அந்த சிறப்பு உரையில் கூட என்ன சொல்கிறாரு? பொது சிவில் சட்டம் ஆதரிக்கணும், ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து இதை ஆதரிக்கணுன்றார். மறுபடியும் லைன் வரார், இதை கொண்டு வருவோம் செய்வோன்ற மாதிரி. இதுக்கு அடுத்தது பத்தாண்டு கழித்து முதல் முறையாக வந்து எதிர்கட்சி தலைவர் கலந்துக்கிறார், சுதந்திர விழாவில் கலந்துக்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, பா நான் யாரும் காமிக்கிறோம், நீ யாரும் காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து முதல்வர் சீட்டு தரணும், ஒரு கேபினட் அந்தஸ்து எதிர்கட்சி தலைவர்ன்றது. அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, கடைசி வரிசையில் உட்கார வச்சுறாங்களாம். உட்கார வச்சுட்டு அசிங்கப்படுத்துறது தான். இவங்க செய்கிற ஒரு செயலும் மக்கள் பார்த்துங்கிறாங்க. அசிங்கம் வந்து இவங்க ராகுல் காந்தியை பண்ணல, அசிங்கம் வந்து இவங்க எதிர்கட்சிக்கு பண்ணல, இவங்க பண்ணுற வேலைலாம் மக்கள் பார்த்துட்டு காரி துப்புறாங்க. சகிப்புத்தன்மை கிடையாது, பெருந்தன்மை கிடையாது, ஆணவ போக்கு, இது மாறாது. இவங்க என்ன நினைக்கிறாங்க, நாங்கள் வந்து ராகுல் காந்தி அசிங்கப்படுத்திட்டோம் பாருங்கள் எங்கே உட்காரிச்சோம் நாம. ராகுல் காந்தி அசரெல்லாம் கிடையாது, உங்கள் பே உங்கள் ஆட்டத்துக்கெல்லாம் அவர் இத்தோட பெரிய ஆட்டம் ஆடுறாரு அவர். அது பழி வாங்குற நோக்கம் உங்களுக்கு கடைசி ரசம் கொடுத்துருந்தான். ஆனால் பார்த்தீங்களா, சிறப்பு பத்து வருஷம் கழிச்சு ஒரு எதிர்கட்சி தலைவர் வந்து கலந்துக்கிறாரு. அந்த சிறப்பு வந்து ராகுல் காந்தி கட்சி இருக்குது. நீங்கள் சொன்னீங்க பப்பு டப்புன்னுலாம் எல்லாம் உடஞ்சி போச்ச பிம்பெல்லாம். உண்மையாக பார்க்க போனால் அவங்களோட புத்தி தான் பப்பு புத்தி, மாறாது. ஆளுநர் மேதகு ஆளுநர் ஆர் என் ரவி அவர் ஒரு பக்கம், சுதந்திர தினம் அதுக்கு உண்டான என்ன இருக்குதோ அதை பற்றி பேசணும். சிறப்பு சிறப்பு தான் ஆட்டணும். அங்கே ஒரு ஆட்டம் ஆட்டுறாரு. என்ன ஆட்டுறாருன்னா, திராவிடம் அதான் வந்து சீரழிச்சிச்சு, இது பேச ஐயா நீங்கள் நாள் அரசியல்வாதியா நீங்கள் அந்த மாதிரி. குஷ்பு மேடம் பதவி ராஜினாமா பண்ணியிருக்காங்க, தேசிய மகளிர் ஆணைய உரிமை பதவி நேற்று பண்ணது. நாம் நேற்று என்ன நினச்சோன்னா, இவன் பண்ணதுக்கு ப்ரெஷர் ஏதோ இருக்குன்ற மாதிரி தான் சும்மா சிரிக்கிறாங்க, சிரித்து அவங்க பேசுகிறாங்க. இன்றைக்கி அதுக்கு உண்டான விளக்கம் கொடுத்துருக்காங்க. இல்லை இல்லை நான் வந்து கட்சி பணியாற்ற வந்திருக்கேன், அதில் இருந்தால் கட்சி பணியாற்ற முடியாது, இப்போ நீங்கள் நினைக்கலாம், இதில் போய் என்ன உள்குத்துருக்காங்க வந்து அந்த மாதிரி சிரிச்சு சொல்கிறாங்கன்னு. அதாவது ஒரு மாதம் முன்னாடி இவங்க பதவி ராஜினாமா பண்ணிட்டாங்களாம், அது இப்போ ஏற்றுக்கினாங்களாம். ஏன் அப்போ சொல்ல வேண்டியதானே? ஏதோ அடி உழுந்துருக்கு உள்ள. எலெக்ஷன் வந்து வேலை செய்யறது கிடையாது, வந்தால் வாய் சும்மா இருக்காது, ஜனங்க காத்து துப்புவாங்க. அதுக்கு நீ நம்ம போகல போகல அது உண்டான பள்ளியாக தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா பாஜக அரசு யாரும் எதையும் முழுசாக கொடுக்காது, கொடுத்தா பிடிக்கணும். புத்தி அது மாதிரி, அவங்க கொள்கையும் அதுதான். ஒன்று அந்த வேலையாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த அம்மா வந்து மாநிலத்தில் பற்றி கேட்டிருப்பாங்க, அந்த காரணம் இருக்கலாம். அதுக்கு தான் வந்து வானதி சீனிவாசன் மேடம் அவங்க வந்து ஜெகா போட்டு வச்சுக்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் வேணான்றாரு. ஐயப்பா சாமி, எனக்கு தலைவலி எல்லாம் தேவையில்லை எனக்கு, ஏன்னா நான் தமிழ்நாட்டில் அது பெரிய விஷயம் கிடையாது. அது ஆனால் பொய்யா பேசணும், எல்லாரையும் வம்பு கிழுக்கணும், வாய்க்கு அந்த மாதிரிலாம் பேசணும், என்னால் சக்தி கிடையாது, என்னால் முடியாதுன்னு மாதிரி அவர் ஒரு நினைப்பு இதெல்லாம் வேணான்றாரு. வாணிஸ்வரி மேடம் தயாராகிறாங்க. என்ன மாதிரினா போய் பேச நான் தயார், வம்புகளுக்கு தயார், எது வேணாலும் இட கடமாக எல்லாம் பண்ண நான் தயார், அந்த மாதிரி போயிருக்காங்க. இவங்களுக்கு மேலே தான் இந்த அம்மா இருக்காங்கல்ல. ஏன்னா இங்கே வந்து காங்கிரஸ் வந்து பாஜக போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன சொல்கிறாங்கன்னா, மோடியை பற்றி தவறாக தான் பேசுகிறாங்க, நான்லாம் மாற மாட்டேன் அப்படி இப்படின்னாங்க. பார்த்தா அதான் வேலை பார்த்தாங்க அவங்க. இந்த விஜய் தெரியும் பண்ணது தான் கதை. இங்கெல்லாம் இங்கெல்லாம் வந்து மாதிரி சிட்டிங் தான் இங்கெல்லாம் அதை பேசிட்டு போவாங்க, இல்லை ட்ரைனிங் கொடுப்பாங்க எப்படி வரணும் உள்ளன்ற மாதிரி. அதனால் அந்த மாதிரி ஜகா போட்டு நினைக்கிறோம். குஷ்பு மேடம் வந்து ஜகா போட்டாங்க, மாநிலத்தில் நான் ஆயிடுறேன் எப்படியாவதுன்ற மாதிரி. இந்த விளையாட்டு தான் இருக்கும். ஏன்னா இந்த அம்மா வந்து நல்லா பொய் பேசுவாங்க, பொய் பேசுவாங்க, நடிப்பாங்க. போன முறை ஏதோ தப்பாக பேசிட்டாங்கன்னு சொல்லி கேமரா முன்னால் வந்து ஓன்னு அழுதாங்க, ஒப்பாரி வச்சாங்க. நம்ம கூட மனசு கொஞ்சம் வருத்தம் ஆயிடுச்சு அது. ஆனால் அதுக்கு அடுத்த வீடியோ ஒன்று ஒன்று வெளியே வந்துச்சு. என்னன்னா இந்த அம்மா வந்து எப்படி ரெடி டேக் ஆக்ஷன் உடனே அந்த ரெடி டேக் ஆக்ஷனுக்கு நடிச்சிட்டு ஓகே நல்லா வந்துச்சான்னு கேட்பாங்க. அந்த அம்மா அழுதுட்டு அப்புறம் கண்ணை துடைச்சிட்டு அப்படி போயிட்டு சரி சரி எப்படி கரெக்டாக வந்துச்சா பண்ணுறாங்க. அப்போ அந்த அவங்க வந்து யாரும் தெரிஞ்சு போச்சு, வட்டளிச்சம். இது என்ன ஆண்டவனுடைய திருவிளையாடல்னா, இந்த சங்கி பயலுங்க எது பண்ணாலும் அடுத்த கட்டம் வெளியே வந்துடுது, உடனே வெளிச்சத்துக்கு வந்துடுது. இந்த சீமானை வந்து அதிபரை தொடக்கூடாதுன்னு பார்க்குறோம், ஆனால் அவர் தொட வைக்கிறார் நம்மளை. இவருடைய குரல் தோணியும் எடப்பாடியோடைய குரல் தோணியும் அச்சு அசல் அண்ணாமலையோட குரல் தோணியும் இருக்குது. அதாவது சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, யாரோ ஒரு எச்ச பொறுக்கி நாய் அவன் காமெடி பிடிச்சி புத்தி கெட்டு தன்னோட நண்பர்கள் கூட சேர்ந்து காதலியை வந்து வன்முறை பண்ணி செஞ்சுருக்காங்க. அதுக்கு அரசாங்கம் காரணமாக தெரியாமல் தான் கேட்குறோம். எந்த அரசாங்கமும் சரி, இப்போ கூட சொல்கிறோம், அது எந்த மாதிரி கட்சியோடைய அரசாங்கம் இருந்தாலும் சரி, அது இருக்கிற அதுக்கு உண்டான முதலமைச்சரோ இல்லை இருக்கிற அமைச்சர்களோ இல்லை போலீஸ் அதிகாரிகளோ போயிட்டு எப்பா நீ போயிட்டு கற்பழிச்சிட்டு வா, நீ கொலை பண்ணிட்டு வா, நீ கொள்ளடிச்சிட்டு வா சொல்கிறாங்களா? சொல்லுவாங்களா?
சமயங்களில் வந்து புத்தி கேட்டு நடக்கிற விஷயம். அதுக்கு தான் வந்து தண்டிக்கு தண்டனை சட்டமும் இருக்குது, தண்டனைகளும் இருக்குது. இல்லை அதெல்லாம் இருக்காது. இல்லை, எல்லா ஆட்சியும் அதெல்லாம் நடக்கும். மக்களுக்கு என்ன தேவை அது மட்டும் பேசலாம், அதுக்கு உண்டான செயல் செய்யலாம், இல்லை அது உண்டான அறிவுரை இருந்தால் அரசாங்கத்தை சொல்லலாம். அதெல்லாம் புத்தியே கிடையாது இவங்கெல்லாம். இன்றைக்கி இன்னொரு விஷயம் ஜி பேசியிருக்கார், ஒரு பிரதமராக இருந்து பேசுகிறார். நாங்கள் வெட்க பண்ணோம் இல்லையே, இவர் வெட்க பண்ணோம். அதாவது பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்கணும், பெண்களுக்கு எதிராக யார் செயல்படுறாங்களோ அவங்கள வந்து கிழிச்சிடணும், குத்திடணும், கீறிடணும்னு பேசுகிறார். முதல்ல அந்த எச்சப்பொறுக்கி நாய் பிரிஜ் பூஷன், அந்த நாய் என்ன பண்ணுச்சு? பிரிஜ் பூஷன் ஒரு பெண்ணை தானே விளையாடிச்சு. அந்த பொம்பளை வந்து கத்தனால, அந்த பெண் வந்து கத்தனால எத்தனை பேர் சொன்னாங்க. இவர் என்ன பண்ணார்? இப்போ டீ கடவுள் இல்லை டீ ஆத்தான் சொல்கிறதுக்கு இவர் பெருமையாக பேசுகிறார். இன்னொரு விஷயம் வந்து ஊழல்வாதிகள் கொள்ளடிக்கிறவங்களாம் வந்து தப்பிக்க முடியாது. என்ன தப்பிக்க முடியாது? கண்டிப்பாக ஜி உங்கள் ஆட்சி முடியும், கட்டம் வரும். எப்படி வந்து காலம் அழியிற வரைக்கும் பாஜக ஆட்சி இருந்துடாது, ஆட்சி மாறும். மாறும் கட்டத்தில் உங்களுடைய ஊழல்கள், உங்கள் தலைமையின் நடைபெற்ற ஆட்சியின் கீழ் என்னென்ன ஊழல் நினச்சின்னு மூட்டை மூட்டையாக வெளியே வரும், ஆதாரத்தோடு வரும். இன்றைக்கே வருது, இன்றைக்கே வருது. நீங்கள் உங்கள் ஊழல் வெளிச்சம் வருது. A one A two Ambani அதானிக்கு நீங்கள் என்னென்ன சலுகை தரீங்க, அவங்க கஷ்டப்பட்டவங்க மனசு எவ்வளோ நோக்குது, இதெல்லாம் வந்து எதிர்கட்சி வந்து வெளியே சுட்டி காட்டுறாங்க. இதை மூடி மறைக்க இப்படி ஒரு விஷயம். இப்போ வந்து பொது சிவில் சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல். சரி, ஒரே நாடு ஒரு தேர்தல் தானே. சாதாரண இப்போ பார்லிமெண்ட் தேர்தல் நடந்துச்சு, எத்தனை நாள் நடத்துனீங்க? நடத்த வேண்டியது ஒரே நாளில். ஏன் இப்போ முடியல? எப்போ நடக்காது பேசுகிறீங்க. ஆகிறது ஒன்று கூட பேச மாட்டேங்குது ஜி. தயவுசெய்து மக்களை நீங்களாம் வந்து இவங்களுடைய வாய்ஜாலத்தில் இவங்களுடைய பொய் மொழியிலலாம் மாட்டிக்காதீங்க. ஆல்ரெடி நீங்களாம் தெளிவாக இருக்கீங்க, எல்லோரும் தெளிவாக இருக்கும். ஏதோ இவர் எனக்கு தெரிஞ்சு தாயின் ஆட்சி தான் நினைக்கிறேன். அந்த ஆட்சியினால் மறுபடியும் ஒரு பிரதமர் ஆயிட்டார். ஆனால் மூஞ்சில் பதட்டம் இன்றைக்கும் இருக்குது. எப்படா கவுந்துரும், எப்போ நம்ம கீழே வந்துடுவோம், எப்போ நம்ம அந்த வண்டவாளம் தண்டவாளம் ஏறும், அந்த பையன் இன்றைக்கும் இருக்குது. சிரிப்பே கிடையாது. நல்லா சிரிப்பார், அழகாக சிரிப்பார். இப்போ சிரிப்பு கிடையாது. வயநாடுக்கு போயிட்டு பார்த்தாரு, நிலச்சரிவு பாதிப்பட்டவங்களாம் பார்த்தாரு, ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அதில் கூட பாருங்க என்ன இருக்குது, ஒரு கேமராமேன், இவன் சார்ந்தவங்க, இவன் கட்சிக்காரங்க, இவர் அழகாக கும்பிடு அழகாக குடும்பத்துக்கு தனி விமான விமானிகள் இவங்க தான். அவர் பிரணாப் விஜய் என்ன பண்ணுவார்? பிரதமர் வர்றதாக ஒரு மரியாதை மதிப்பை பார்க்கணுமே, கூட போகணும்னு போகிறார் அவர். அங்கே என்ன தேவை? ஒரு நிபுணர் தேவை. நிலச்சரிவு காரணம் என்ன, எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, இது எப்படி சரி செய்யலாம், அதுக்கேற்க நிபுணர் தேவை. இவர் கூடும்போது தான் இந்த பொம்மைங்கெல்லாம். இதில் ஒரு பெருமை. எடப்பாடி இவரும் தொடர பார்க்குறோம், மறுபடியும் லைன் வராரு உள்ள. எடப்பாடி வந்து உத்தமர், பொய்யே பேச மாட்டார். எடப்பாடிஜி, நீங்கள் ஒன்றும் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு ஒரு மணி நேரம் தனியாக ரூமில் உட்காந்துன்னு உங்கள் மனசாட்சி நீங்களே கேளுங்க. நாங்கள் வாழ்க்கையில் என்ன பொய் பண்ணி பேசியிருக்கேன், என்ன தப்பு பண்ணியிருக்கேன், எத்தனை துரோகம் பண்ணியிருக்கேன், நான் உண்மையாக நல்லவனா? உங்களை நீங்களே வந்து பரீட்சித்து பாருங்கள். ஒரு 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 ஸ்லேட் வச்சுங்களேன், ஜாஸ்தி தேவையில்ல. நோட் புக்கெல்லாம் வந்தால் அது கூட ரொம்ப போயிடும், மொத்த புக்கை ரொம்பிடும். ஆனால் ஸ்லேட்டில் மட்டும் வச்சுட்டு அந்த ஸ்லேட் எவ்வளோ பார்த்து அது வரைக்கும் கணக்கு போட்டு பாருங்கள். ஆயிரம் முறை அழிச்சு ஆயிரம் முறை எழுத வேண்டிய வரும். நீங்கள் பண்ணது எல்லா தப்புகளும் பொய்யும் பித்தலாட்டம் துரோகம் எல்லாம் வெளியே வரும். அண்ணாமலை வந்து கலைஞர் நூற்றாண்டு நாணய வெளியீட்டு நிகழ்ச்சி போகிறாராம், கலந்துக்கிறாராம், நல்ல விஷயம். இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்குது இவருக்கு. எல்லாம் போகிறாராம், குறையாது சொல்கிறேன், அது குறை சொல்கிற ஆள் தானே அவர். அவர்கிட்ட நிறைய குறை இருக்குது, அவரே குறை சொல்லிங்கிறாரு. குஷ்பு மேடமா வானதி மேடமா உள்ளுக்குள்ளே உங்கள் அம்மா கொத்து சண்டை இருக்கும், நீயா நானான்றது. அதுவும் ரெண்டு இல்லை ஆயிரம் ஆம்பளைங்க சேர்ந்தாலும் அந்த பிரச்சனை தீர்த்துடலாம். இது ரெண்டு பொம்பளைங்க பிரச்சனை. அந்த அம்மா ஜகா போட்டிருக்கு, இந்த அம்மா ஜகா போட்டிருக்கு, விட மாட்டேன்னு அடம் பிடிச்சிக்கிறாரு அண்ணாமலை. போயிட்டு வா சாமி, சாமி நீ போயிட்டு வான்னு சொல்லி துரத்துக்குது கட்சி. நாயன் வந்து கூப்பிட்றாங்க, எப்போ விட்றாப்பா என்ன விட்ருன்னு அவரு ஓடுறாரு. நம்ம யார் உத்தமர் வீரர் தீரர் சூரர் வாயில் வடை சுடுற ஜியோட இவர் பெரிய இவர் ஆன்டி இண்டியன் அந்த டைலாக் கண்டுபிடிச்ச விஞ்ஞானி, ஆன்டி இண்டியன் விஞ்ஞானி எச்ஐ ராஜா. எப்படி தம்மா இருக்கும் இவருக்கு இப்போ. என்னடா நானும் ஜம்ப் பண்ணுறேன், மேலே கீழே குதிக்கிறேன், பல்ட்டி அடிக்கிறேன், கத்தி பார்க்குறேன், கூச்சல் போட்டு பார்க்குறேன், ஒரு ஆள் நடக்க மாட்டேன்றாங்க என்ன. அட்லீஸ்ட் தமிழ்நாடு தலைவர் ஆகலாம் பார்த்தா இந்த மாதிரி என்ன விளையாடிங்கிறாங்க. உள்ளுக்குள்ளே இருக்கும் அந்த அம்மா, இந்த இவருக்கு இருக்கும் கண்டிப்பாக.
உன்னையே ஒன்று கோரிக்கை வைக்கிறோம் பாரத பிரதமர் அவர்களுக்கு, தயவு செஞ்சு இந்த காழ்ப்புணர்ச்சி விட்டுருங்க. மக்கள் மேலே உண்மையாக உங்களுக்கு அக்கறை இருந்தால், நாடு நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா விலைவாசி குறையணும், ஏழை எளியவர்கள்லாம் நல்லா இருக்கணும். இதுக்கு தயவு செஞ்சு ஜி பாரத பிரதமர் அவர்கள் பெட்ரோல் டீசல் விலை குறைச்சிருங்க. பெட்ரோல் வந்து லிட்ரு ஜாஸ்தி கூட தேவையில்லை, ஒரு ஐம்பது ரூபாய் ஆக்கிடுங்க. டீசல் ஒரு இருபது ரூபாய் ஆக்கிடுங்க. இந்த சுங்கசாவடி வந்து அதை கட்டி ஒப்பந்தம் போட்டு ஒப்பந்தம் போட்டு சம்பாதிச்சுலாம் போயிட்டான், மறுபடியும் வசூல் பண்ணிக்கிறாங்க. இது வந்து பகல் கொள்ளை. இதை தடுக்கிறதுக்கு இந்த கொள்ளை முதல் இந்த கொள்ளை தடுங்க. தடுத்துட்டு இந்த சுங்கச்சாவடி எடுத்துருங்க தயவு செஞ்சு. இதை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்ததை நீங்கள் வந்து எல்லாத்தையும் பேசுங்க. முதல்ல இந்த பசி, பட்னி, ஏழ்மை இதெல்லாம் போட்டோம், இது தீர்த்துருங்க. அப்புறம் மீதி பார்க்கலாம். ஏன் மனுஷன் உயிரிழந்த பிறகு தான் எல்லாமே பேச முடியும். பேச முடியுமோ, சிரிக்க முடியுமோ, சாப்பிட முடியுமோ, நம்ம சீன் போட முடியுமோ, எல்லாம் பண்ண முடியும். அதனால் ஜி இது வந்து கண்டிப்பாக ஏற்றிக்குங்க.